வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். நம்ம கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கை பற்றி பேசிட்டு இருக்கோம். அது பேசிட்டு இருக்கும்போது நான் போட்ட கடைசியாக போட்ட சில வீடியோக்கள் வந்து பள்ளித்தரப்பு ஆட்கள் அதிகமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. அவங்களுடைய கமெண்ட்ஸ்களும் கொஞ்சம் வக்கிரமான கமெண்ட்ஸ்கள் வந்து அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அதுக்கு நீங்களும் அதே தர ஸ்டைலில் நீங்களும் பதில் கொடுத்துட்டு இருக்கீங்க, அது வரவேற்கத்தக்கது. ஆனால் அவங்களுக்கு வந்து பதில் கொடுக்குறோங்கிற பேரில் நீங்களும் கொஞ்சம் இறங்கி போய் அவ்வளோ தூரம் இறங்கி போய் பதில் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நமக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குது. அதை நீங்களே எனக்கு பல முறை எடுத்து சொல்லியிருக்கீங்க, சார் அவங்களெல்லாம் கண்டுக்காதீங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே இதுதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், அவங்களெல்லாம் கண்டுக்காதீங்க விட்டுருங்க அப்படியே போக விட்டுருங்க அப்படின்னு. ஆனால் இதையும் மீறி எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுற கமெண்ட்களை மீறி டைரெக்டாக ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி ஃபோன் பண்ணி பேசக்கூடிய ஆட்களில் வந்து பெண்கள் வந்து கொஞ்சம் இப்போ சமீப காலமாக ஒரு 2-3 பேர் அதிகரிச்சிருக்காங்க. அவங்க வந்து நெட் கால்ஸில் வர்றாங்கன்றதுனால அவங்க ஃபோன் நம்பர் ட்ரேஸ் பண்ண முடியாது. அதை போலீஸ்லேயும் சொல்லி பார்த்தேன், அவங்களும் அதை ட்ரேஸ் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அவங்க பேசினாங்கன்னா நீங்களே பதில் சொல்லிருங்க சார் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில் வெளிநாட்டிலேருந்து ஒரு சகோதரி வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் நீங்கள் பதில் சொல்ல முடியலன்னாக்கா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கட் பண்ணிடுங்க, அப்படி இல்லைன்னா அவங்கள கட் பண்ணணும், அவங்களாவே பேச முடியாமல் பண்ணணும்னா அவங்க ஸ்டைல்லையே போய் நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை எனக்கு சொன்னாங்க. அதே மாதிரியான பதில்களை வந்து நான் அடுத்து வரக்கூடிய கால்ஸில் சொல்ல, ஏன்னா இது வரைக்கும் எந்த பொம்பளைங்கள்ட்டையும் அந்த மாதிரியான ஸ்டைலில் நான் பேசினதில்லை. ஸோ இந்த மாதிரி பேசக்கூடிய பெண்கள்கிட்ட அது மாதிரி பேசுறது தப்பில்லை அப்படின்னு அந்த சகோதரி சொன்னனால அதே மாதிரியான பதிலை சொன்னேன். ஸோ அந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா அந்த பெண்கள்கிட்ட இருந்து ஃபோன் வர்றது வந்து உண்மையிலேயே குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் மகிழ்ச்சியான விஷயம். ஸோ அதே மாதிரி இனிமேல் பேசினாங்கன்னா அதே ஸ்டைல்லேயே பதில் சொல்லணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு படிப்பினையாக அந்த சகோதரிகிட்ட இருந்து எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது இருக்கட்டும், இது என்னோட பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன். அது இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ வந்து 30ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துட்டாங்க, அது வரைக்கும் நம்ம அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட இது. ஏன்னா அரசு தரப்பு வாதங்கள் என்ன சொல்ல போறாங்கன்றதை பொறுத்து தான் இந்த வழக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு போகும் அப்படிங்கிறது. ஸோ இப்போ சமீபத்தில் வரக்கூடிய வழக்குகளில் வந்து வரக்கூடிய தீர்ப்புகள் வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியான தீர்ப்பாகவும் ஆறுதல் அளிக்கக்கூடிய தீர்ப்பாகவும் இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. என்ன அப்படி தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவகங்கை போக்சோ கோர்ட்ல வந்து ஒரு தீர்ப்பு நேற்று வந்திருக்கு. அதுல வந்து என்னன்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய அரசு பள்ளி தொடக்கப்பள்ளி வந்து இருக்கு. அதில் 2015 முருகன் அப்படிங்கிறவர் வந்து தலைமை ஆசிரியராக இருந்திருக்கான். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தொடக்கப்பள்ளிங்கிறனால சின்ன சின்ன குழந்தைங்க தான் அதில் இருந்திருக்கும். ஸோ அதில் இருக்கிற 4 வயசு, 5 வயசு, 6 வயசு இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கு. ஸோ இதை வந்து குழந்தைகள் வந்து வீட்டில் போய் சொல்லியிருக்கும் போது அவங்க சின்ன குழந்தைங்க அப்படிங்கிறனால அவங்க வந்து பெற்றோர் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. ஸோ இது ஆசிரியர்கள் வந்து சொல்லி கொடுக்கும்போது அப்படி இப்படி கைப்படுறது சகஜம்தான் அப்படிங்கிற மாதிரியா அதை பொருட்படுத்தாமல் விட்டுட்டாங்க அப்படிங்கிறத வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவன் இந்த மாதிரியான சீண்டல்கள்ல அதிக அளவில் ஈடுபட்டிருக்கான். இந்த மாதிரி எத்தனை பேர்ட்டனா ஒரு 6 குழந்தைகள்கிட்ட வந்து இந்த மாதிரியான சீண்டல்கள் ஈடுபட்டிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அதில் ஒரு குழந்தையோடைய பாட்டி மட்டும் இந்த விஷயத்தை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு இந்த விஷயத்தை போலீஸ் தரப்புக்கு கொண்டு போயிருக்காங்க. போலீஸ் வந்து இந்த விஷயம் இதை விசாரிச்சுட்டு பார்த்துட்டு முருகனை வந்து போக்சோ வழக்குலையும் தீண்டாமை வன்கொடுமை வழக்குலையும் பிரிவில் அந்த மாதிரி ஒரு 10 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணி அவரை கைது பண்ணாங்க. இந்த வழக்கு நடந்துட்டு வந்தது. எல்லாம் பல்கட்ட விசாரணைகள், எல்லா வாதங்கள் எல்லாம் போய் நேற்று வந்து இறுதி கட்டத்தை ஏற்படுத்தி அந்த தீர்ப்பை வந்து நேற்று கொடுத்துருக்காங்க. என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த முருகன் ஃபவுண்ட் கில்ட்டி, அவர் வந்து குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு சொல்லி அவருக்கு வந்து இரட்டை ஆயுள் தண்டனை. அந்த இரட்டை ஆயுள் தண்டனை மட்டும் இல்லாம 6 குழந்தைகள்கிட்ட இது மாதிரியான பாலியல் சீண்டல்களில் ஈடுபட்டனால அவருக்கு 47 வருஷம் சிறை தண்டனையும் ஏக காலத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம 69,000 ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. அந்த அபராதத்தை கட்ட மீறினா என்ன ஆகும் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா சிறை தண்டனை அனுபவிக்கணும். ஸோ இது 2 வருஷம் ஆயுள் தண்டனை, இரட்டை ஆயுள் தண்டனை ப்ளஸ் 47 இயர்ஸ் ஆயுள் தண்டனையிலே அவர் ஆயுசு முடிஞ்சு போயிடும். இப்போ அந்த குற்றம் பண்ணும்போது 2015, இப்போ அவரோட வயசு வந்து 62. ஸோ இதுக்கப்புறம் அவர் 47 வருஷம் அந்த தண்டனை அனுபவத்துக்குள்ள அவர் செத்து போயிடுவாரு. அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ இப்போ என்ன ஒரு நம்மளுடைய முரண்பாடு இந்த தீர்ப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக ஒரு வரி சொல்லியிருக்காங்க பாருங்க, அதுதான். அது கடைசியாக ஒரு வரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு இழப்பீடாக இந்த குழந்தைகள் 6 பேருக்கும் 29 லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடைசியா ஒரு வரியை சேர்த்திருக்காங்க அந்த தீர்ப்புல. இதுதான் நமக்கு வந்து முரண்பாடா தெரிகிற ஒரு விஷயம்.
நீதிபதி தீர்ப்பை வந்து நம்ம விமர்சிக்கிற தகுதி நமக்கு இல்லைனாலும் அவர் சொன்ன கருத்துல வந்து நம்ம மாறுபட்ட கருத்து நமக்கு இருக்குன்னாக்கா அதை தெரிவிக்கலாம் இல்லையா? அது அந்த முறையில் அதை தெரிவிக்கிறோம். ஸோ அவர் தீர்ப்பு வந்து வரவேற்கத்தக்க தீர்ப்பு, மகிழ்ச்சியான தீர்ப்பு, ஆறுதல் அளிக்கக்கூடிய தீர்ப்பு இந்த பாலியல் குற்றங்களுக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியர் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்ங்கிறனால அவர் சார்பா அரசு வந்து 29 லட்சம் நஷ்ட ஈடு இந்த குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்றது எந்த விதத்திலையும் நியாயம் அப்படின்றது தான் என்னோட கேள்வி. இந்த 29 லட்சம் இந்த குழந்தைகளுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணுங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. 29 லட்சம் இல்லை, இன்னும் கூட அதிகமா கொடுக்கலாம் நஷ்ட ஈடு. ஆனால் அந்த நஷ்ட ஈடை யார் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. அரசு எதற்காக இந்த நஷ்ட ஈடை கொடுக்கணும், அது அரசு என்ன தவறு பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வியை தான் நான் முன்வைக்கிறேன். ஏன்னா இந்த கேள்வியை முன்வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அரசு 29 லட்சம் கொடுக்குது அப்படின்னா அரசு வந்து யாரோட பணத்தை கொடுக்குறாங்கன்னா மக்கள் நம்மளோட வரி பணத்தை தான் கொடுக்குறாங்க. ஸோ மக்களோட வரி பணத்தை எடுத்து ஒரு நாதாரி பண்ண ஒரு செயலுக்காக நம்மளோட வரி பணத்தை செலவு பண்றது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. 29 லட்சம் கொடுக்கணுங்கிறதுல மாத்து கருத்து இல்லைன்னு சொல்லிட்டியே, அப்புறம் எதுக்கு இந்த கேள்வியை முன்வைக்கிறீன்னு நீங்க கேட்கலாம். உண்மை, அந்த 29 லட்சம் நஷ்ட ஈடு கொடுக்கணுங்கிறது வாஸ்தவமான உண்மை. ஆனா அந்த 29 லட்சம் நஷ்ட ஈடை தலைமை ஆசிரியர்கிட்ட வாங்கணும், வாங்கி கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா குற்றவாளி அவர் தான். ஸோ அவர் செஞ்ச குற்றத்துக்கு அவர் தண்டனை அனுபவிக்கணும். உப்பை தின்னவன் தான் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிற கருத்துக்கு ஏற்ப இந்த 29 லட்சத்தை அவர்கிட்ட இருந்து வாங்கி தான் கொடுக்கணும். அவர்கிட்ட இல்லைன்னா அவர் சொத்து வித்தாவது ஜப்தி பண்ணி அந்த சொத்தை வித்தாவது அந்த நஷ்ட ஈடை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அவருடைய சொந்த பந்தங்கள் யார் யார்கிட்ட இருக்கோ, மனைவி, குழந்தைகள், இல்ல உற்ற உறவினர்கள், தாய் தகப்பன், இந்த மாதிரி யார் யார்கிட்டலாம் சொத்து இருக்குதோ அவங்க சொத்து ஜப்தி பண்ணி அந்த சொத்தை வித்து அந்த அமௌண்ட்டை கட்டணுங்கிறது தான் அதோடைய இதா இருக்கணும். ஏன்னா அப்பதான் பயம் வரும். அவர்கிட்ட சொத்து இல்லைனாலும் உறவினர்கள்ட்ட இருக்க சொத்தை பிடுங்கிடுவாங்களே அப்படின்றனால உறவினர்கள் வந்து இவர் தப்பு செய்யும் போது அவரை வந்து தட்டி கேட்பாங்க, இந்த தவறுகள் குறையும், இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்காக நம்ம சொத்தை ஜப்தி பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயமும் அந்த குற்றவாளிகளுக்கு ஏற்படும் அப்படிங்கிறது தான் இதோடைய உண்மையான உட்கருத்தா இருக்கணும். ஸோ அரசு தரப்பை கொடுக்கணும்னு சொல்றது மக்களோட வரி பணத்தை எடுத்து இந்த மாதிரி நாதாரிகள் செய்த தப்புக்காக தண்டனையா மக்களோட வரி பணத்தை செலவு பண்றது எந்த விதத்துல ஏற்புடையது அப்படிங்கிறது மக்களாகிய உங்ககிட்டே விட்டுறேன். நீங்க வந்து உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது போக இப்போதைக்கு இந்த வழக்குல வந்து நமக்கு ஆறுதலான விஷயம் வந்து இந்த மாதிரி குற்றவாளிகள் தப்பிக்க முடியாது, அவர்களுக்கு தண்டனை உறுதி அப்படிங்கிறது தான். இது மாதிரியான தண்டனைகள் வந்து இந்த கள்ளக்குறிச்சி மாணவி விஷயத்துல எப்போ வரப்போகுது அப்படிங்கிறது தான் மக்களோட எதிர்பார்ப்பாகவும் இருந்துட்டு இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதும் அவங்களோட எதிர்பார்ப்பாகவும் இருந்துட்டு இருக்கு. என்னோட எதிர்பார்ப்பும் அதுதான். ஸோ இந்த உண்மை குற்றவாளிகள் இந்த வழக்குல தண்டிக்கப்படும் நாளை ஆவலோட நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல இருக்கு.
ஸோ இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும். நம்ம ஓட்டுப்பதிவை நிராகரிக்கணும், ஓட்டுப்பதிவை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த இதை மீறி அதிகபட்ச ஓட்டுப்பதிவு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி முதலிடத்துலையும் ரெண்டாவது இடத்துல கள்ளக்குறிச்சியும் இருந்திருக்கு. ஸோ கள்ளக்குறிச்சியில 79% வாக்குப்பதிவும் தருமபுரியில 82% வாக்குப்பதிவு, அது முதல் இடத்துல இருக்கு. ரெண்டாவது இடத்துல வந்து கள்ளக்குறிச்சி இருக்கு. இது எப்படி பார்க்கப்படுது, மக்கள் வந்து இதை எதுக்காக இவ்வளவு அதிகபட்ச ஓட்டுப்பதிவை கள்ளக்குறிச்சியில கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து மக்களோட மனநிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது ஓட்டு எண்ணிக்கையின் போதுதான் நமக்கு தெரிய வரும். ஸோ கள்ளக்குறிச்சி மக்கள் அதிகபட்சமா ஓட்டு போட்டதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும் மர்மமாவே நீடிச்சு. கள்ளக்குறிச்சினாவே மர்மம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஆகி போனதுனால கள்ளக்குறிச்சியில இருக்க மக்களுடைய அந்த வாக்குப்பதிவு, அதிகபட்ச வாக்குப்பதிவு இருக்கும் 79%ங்கிறது வந்து பெரிய வாக்குப்பதிவு கிடையாது. ஆனால் தேர்தலில் வந்து அதிகபட்ச ஓட்டு அப்படிங்கிறது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்க மாதிரி இந்த ரெண்டு இதுல தான் இருக்கு அப்படிங்கிறது வந்து இவங்களோட மனநிலை எதை நினைச்சு இவங்க ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஓட்டு எண்ணிக்கையின் போது தெரிய வரும். யாருக்கு ஆதரவா யாருக்கு எதிர்ப்பா இருந்திருக்காங்க கள்ளக்குறிச்சி மக்கள் அப்படிங்கிறது வந்து ஓட்டு எண்ணிக்கை நல்ல ஜூன் மாதம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும் அவங்களோட மனநிலை என்ன இருந்திருக்குன்னு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வந்து இந்த வழக்கை வந்து முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு சிக்கல் நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ அடுத்த அப்டேட்டில் உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது விவரம் இருந்ததுன்னா தெரிவிக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. வழக்கம் போல் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.